சென்னையில் ஆம்னி பேருந்துகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. 3 இடங்களில் மட்டுமே பயணிகளை ஏற்றி இறக்க வேண்டும் என்றும் அந்த கட்டுப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 இடங்களை தவிர தெற்கு நோக்கி செல்லும் ஆம்னி பேருந்துகள் வேறு எங்கும் பயணிகளை ஏற்றி இறக்கக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன, விவரங்களை சொல்லலாம்.
ஆம்னி பேருந்துகள் சென்னையில் பயணிகளை ஏற்றி இறக்குவது தொடர்பாக போக்குவரத்துறை ஆணையர் சார்பிலிருந்து செய்தி அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த தரப்பில் வந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அனைத்து ஆம்னி பேருந்துகளும் சென்னை புறவழிச்சாலையில் போரூர் சுங்கச்சாவடி மற்றும் சூரப்பட்டு சுங்கச்சாவடி மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகிய 3 இடங்களை தவிர வேறு எந்த இடத்திலும் பயணிகளை ஏற்றி இருக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 9ஆம் தேதி இடைக்கால உத்தரவை எதிர்த்தும், அதே போல போக்குவரத்து ஆணையர் 13ஆம் தேதி அன்று ஒரு விரிவான பத்திரிகை செய்தி வெளியிட்டார். இதை இரண்டையும் எதிர்த்து கடந்த 22ஆம் தேதி அன்று போக்குவரத்து ஆணையர் பிறப்பித்த 2 உத்தரவுகளையும் எதிர்த்து ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் வந்து உயர்நீதிமன்றத்திலும் வழக்கும் தொடரப்பட்டது. அந்த வழக்கு இன்று வந்து தள்ளுபடி செய்யப்பட்ட சூழ்நிலையில் இதன் மூலமாக கடந்த 22 அன்று வந்து போக்குவரத்து ஆணையர் பிறப்பித்த இரு உத்தரவுகளும் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் 9ஆம் தேதி மற்றும் இடைக்கால உத்தரவு போக்குவரத்து ஆணையரால் 13ஆம் தேதி வெளியிடப்பட்ட பத்திரிகை செய்தியும் வந்து தீர்ப்பால் உறுதி செய்யப்படுவதாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பொதுமக்களுக்கு போக்குவரத்து தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி தெற்கு நோக்கி செல்லக்கூடிய பயணிக்கும் ஆம்னி பேருந்துகள் உரிமையாளர்கள் எக்காரணத்தை கொண்டும் வந்து சென்னை புறவழிச்சாலை போரூர் சுங்கச்சாவடி மற்றும் சூரப்பட்டு சுங்கச்சாவடி, கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் ஆகிய 3 இடங்களை தவிர பயணிகளை வேறு எந்த இடத்திலும் ஏற்றி இறக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறி வேறு இடங்களில் பயணிகளை ஏற்றி இறக்கக்கூடிய அந்த ஆம்னி பேருந்துகள் மீது கடுமையான நடவடிக்கையும் அதே போல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தொடரப்படும் என்றும் தற்போது போக்குவரத்து தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தெற்கு நோக்கி செல்லும் ஆம்னி பேருந்துகள் முழுவதுமாக இந்த 3 இடங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதே போல அந்த தனியார் பேருந்துகளை முன்பதிவு செய்யக்கூடிய அந்த செயலிகளிலுமே வந்து இந்த 3 இடங்களை மட்டுமே வந்து பதிவு செய்ய வேண்டும் என்றும் பயணிகளுக்கு அந்த இடங்களை மட்டுமே பயன்படுத்துவதற்கான அனுமதியை வழங்க வேண்டும் என்றும் தற்போது இந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.